ஓம் சாந்தி. எல்லோரும் குஷி குஷியாக இருக்கிறீங்களா? ஸோ பாபா வந்து பாபாவை நினைக்கிறது தான் உண்மையான தீபாவளி அப்படின்னு சொல்கிறார். ஸோ அதேமாதிரி பாபா குழந்தைங்களுக்கு தினம் தினம் தீபாவளி தான்னு சொல்கிறார். ஏன்னா தினமும் பாபாவை நினைக்கிறோம். ஏன் அப்படி தீபாவளியை சொல்கிறார் அப்படின்னா, ஆக்சுவலாக வடநாட்டிலெல்லாம் இங்கே நம்ம எப்படி திருவண்ணாமலை தீபத்துக்கு வீடு ஃபுல்லாக தீபம் ஏற்றுவோமோ அந்த மாதிரி தீபம் ஏற்றி தான் கொண்டாடுவாங்க தீபாவளியை. ஸோ அந்த வீடு முழுவதும் ஒளி நிரம்பி இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ இங்கே எல்லோருமே அஞ்ஞான இருளில் இருக்கிறோம் அப்படின்னு பாபா சொல்கிறார். அப்போ ஞான ஒளி நிரம்பியவர்களாக நம்ம மாறணும். ஸோ அந்த ஞான ஒளி நான் ஆத்மான்ற உணர்வில் இருக்கும்போது தான் கிடைக்கும். பிறரையும் ஆத்மான்னு பார்க்கும்போது தான் கிடைக்கும். நான் அழிவற்ற ஆத்மா, ஒரு காலத்தில் உயர்ந்து இருந்தேன், இப்போ அழுக்காகி இருக்கிறேன், இப்படிங்கிற ஞான ஒளி ஆத்மாவுக்கு வரணும். ஸோ அதுக்கு தான் இந்த ஆத்ம தீபத்தை ஏற்றுறதுக்கு ஞானம்ன்ற நெய் விட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு பாபா சொல்வார். ஸோ இப்போ ஆத்மா அப்படின்ற உணர்வில் இருக்கிறது, அதாவது தெரிஞ்சுக்கிட்டோம், பட் ஆத்ம உணர்விலே இருக்கிறதுன்றது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அதுக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது தான் மாயை. அந்த மாயையை அழிக்கக்கூடிய சக்தி பாபாவை நினைக்க நினைக்க தான் நமக்கு கிடைக்கும். ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பாபாவை நினைக்க நினைக்க அந்த தீபத்தை தூண்டி விடுற மாதிரி, அந்த தீபம் திரியிலே தீபத்தோடைய அளவு குறைய குறைய அதை தூண்டி விடுவாங்க, அப்போ தான் அது எரியும். அந்த மாதிரி இந்த மாயை என்ன பண்ணுன்னா ஆத்ம தீபத்தை அணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்பப்போ நீங்கள் டக்கு டக்குன்னு பாபாவுடைய குழந்தைனா, நான் ஆத்மானா அப்படின்னு நீங்கள் நினைக்க நினைக்க, இது ஒரு ஞானம் தான் இல்லையா? அந்த ஞானத்தை மீண்டும் மீண்டும் நினைக்க நினைக்க ஆத்ம தீபம் எரியுது. ஸோ அந்த ஆத்ம தீபத்தை நாம் இந்த சங்கமயுகத்தில் எரிய வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால தான் இது தீபாவளி. ஸோ தினம் தினம் திருவிழா, நமக்கு திருவிழானாலே சந்தோஷம். ஸோ ஆத்ம தீபம் எரிஞ்சிட்டு இருந்தால் சந்தோஷம்தான் இருக்கும். ஏன்னா ஆத்மா நான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வேறு எதுவுமே நான் கிடையாதுன்னு அர்த்தம். இந்த உடம்பு நான் கிடையாது, என்னதுன்னு நான் நினச்சிட்டு இருக்கிற எதுவுமே என்னது கிடையாது. ஆத்மாவுக்கு ஒரே ஒரே ஒருத்தர் தான் சொந்தம், சிவபாபா மட்டும்தான்.
அப்போ அவரை நினைத்து நம்ம துக்கப்பட எதுவுமே கிடையாது, சந்தோஷப்படுறதுக்கு தான் இருக்குது. அவரை நினைத்தாலே ஆனந்தம் வரும். சும்மா தீபமாக நீங்கள் அவரை நினைத்தாலே ஒரு ஆனந்தம் வரும். ஆனால் அவர் எப்படிப்பட்ட தீபம், அவர் நமக்கு என்ன கொடுக்குறாரு, நம்ம என்ன அடைய போகிறோம் இப்படிங்கிறத நினைக்க நினைக்க நமக்கு வந்து அந்த சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் இந்த சங்கம யுகம் ஃபுல்லாகவே நமக்கு தீபாவளி ஆத்ம தீபம் ஏற்றிக்கொண்டே இருந்தால், இல்லாட்டினா சங்கமயுகவாசியே கிடையாது, கலியுகவாசிகள். ஸோ அதனால தான் பாபா சொல்கிறாரு, பாபாவை நினைப்பது தான் பாபா குழந்தைங்களுக்கு உண்மையான தீபாவளின்ட்டு. ஸோ தினம் தினம் தீபாவளி கொண்டாட வாழ்த்துக்கள். ஓம் சாந்தி.